ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா எறா தொக்கு தான். ரொம்பவே அருமையாக இருந்தது சாப்பாட்டுக்கும், அப்புறம் சப்பாத்தி தோசைக்கு எல்லாமே நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸான பட்டை லவங்கம் சோம்பு போட்டு நல்லா பொரியட்டுன்ட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கறிவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு எறாவை வந்து நான் என்ன பண்ணிங்கன்னா மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளி எறாவை போட்டு நல்லா சுண்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணேன்னா நல்லா அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதங்கட்டும் அப்படின்ற டைமில் நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா கொஞ்சம் சிம்லேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா வேக வச்சுட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக அந்த எறா வந்து மாறிட்டுருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.